நாங்க தூத்துக்குடி மாவட்டம் புதூர் பிளாக்ல இருந்து அங்கன்வாடி பணியாளர்கள் நாங்க வந்து ஒரு நியாயமான கோரிக்கையை நாங்க வந்து தமிழ்நாடு அரசுக்கு தெரிவிக்கணுங்கிறதுக்காக நாங்க கிளம்பி வந்தோம். போராட்டத்துக்காக நாங்க போகல. அப்படி இருந்தும் எங்களை இது வேனை ட்ராக் பண்ணி அதை கீழே கறந்த வழியா வரும்போது அங்கேயே பிடிச்சிட்டாங்க. பிடிச்சதும் அவங்க திரும்ப மாசார்பட்டி ஸ்டேஷனுக்கு கொண்டு போனாங்க. அப்போ மாசார்பட்டி ஸ்டேஷனுக்கு கொண்டு போய் அங்க நிப்பாட்டிட்டு கொஞ்ச நேரம் நிப்பாட்டினாங்க. அப்போ எங்களுக்கு கொஞ்சம் பயமா இருந்தது. ஏன்னா நாங்க லேடிஸா இருக்கோம், என்ன சார் இப்படி வச்சுக்கிட்டு இருக்கீங்க நடுத்தெருவுல, இப்படி இருந்தா எப்படி, இல்லை எங்களை கொண்டு போய் வீட்டுல கொண்டு போய் விடுங்க அப்படின்னு சொன்னா, என்னம்மா உங்களுக்கு பயம் அப்படின்னு சார் கேட்கறாங்க. அப்ப உங்களை நம்பிதான் சார் நாங்க வந்தோம், நீங்க இப்படி நிக்க வச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு சொன்னதுக்கு ரொம்ப இதா பேசுனாங்க. அதுக்கப்புறம் அங்க இருந்து திரும்ப சரி வீட்டுக்கு போங்கன்னு சொல்லி அங்க பேசுனாங்க. அப்படியே எங்களை வண்டி ஏத்திட்டு புதூர் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு வந்து நிப்பாட்டிட்டாங்க. புதூர் போலீஸ் ஸ்டேஷன்ல எங்களை யாரையுமே இறங்க விடல. இறங்க விடாம திரும்ப அங்க இருந்து கல்யாண மண்டபத்துல வந்து அடைச்சிட்டாங்க. இப்போ நாங்க யாரையும் கொல்றதுக்கோ குத்துறதுக்கோ வெட்டுறதுக்கோ நாங்க போகல. நாங்க எங்க நியாயமான கோரிக்கை இருக்கு, அதனால அதை கொண்டு போய் நம்ம வந்து நாங்க எல்லாரும் கிளம்பி இருந்தா ரெண்டு பஸ் மூணு பஸ் போகணும். நாங்க மனு கோரிக்கை கொடுக்கறதுக்காக மட்டும்தான் நாங்க ஒரு இருபத்தஞ்சு பேர் ஒரு பிளாக்ல இருபது பேர் இருபத்தஞ்சு பேர் வாங்கன்னு எங்களுக்கு தூத்துக்குடியில இருந்து சங்கத்துல இருந்தே எங்களுக்கு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் அதை முன்னிட்டு தான் நாங்க கிளம்பி வந்தோம். நானும் பதினேழு வருஷம் சர்வீஸ் ஆயிடுச்சு எனக்கு. நான் வந்து இந்த மாதிரி ஒரு நாளும் மன உளைச்சல் ஆகி வந்ததே கிடையாது. இந்த இன்னைக்கு தான் ஆறு மணிக்கு வந்து உள்ள விட்டவங்களை இப்போ ஒன்பதரை டைம் என்ன ஒன்பதரை பத்து மணி ஆக போகுது. நாங்க ரொம்ப இன்டீரியரான ஏரியால இருந்து நாங்க வந்திருக்கோம். இப்போ எங்களை கொண்டு போய் நாங்க எந்த பஸ்ஸை பிடிச்சு நாங்க போறது? பச்சை தண்ணி கிடையாது, சாப்பாடு கிடையாது, ஒண்ணும் கிடையாது. அப்போ எங்களை எப்படி நினைக்கிறாங்க? நாங்களும் ஒரு ஒர்க்கர் தான், நாங்களும் ஒரு சமூக சமூக நல பணியோட சேர்ந்துதான் நாங்களும் இருக்கோம். அப்ப எங்களை இவ்வளவு இழிவா நடத்துனதுக்கு இந்த கவர்மெண்ட், இந்த தமிழக அரசாங்கம் என்னதான் நடவடிக்கை எடுக்க போகுதுன்னு தெரியல. இது நல்ல ஒரு முறையான நடவடிக்கை எடுத்தா எடுக்கட்டும், இல்லை நாங்க இதை மேலும் மேலும் போய்கிட்டே இருப்போம். எங்களை தடுக்க யாராலையும் முடியாது. நாங்க அந்த அளவுக்கு மன உளைச்சல் ஆயிருக்கோம். எங்களுக்கு ஏதாவது ஒண்ணு ஆனால் கூட தமிழ்நாடு அரசு தான், தமிழக அரசு தான் இதுக்கு முத முழு பொறுப்பு தெரியுமா? நாங்க ரொம்ப கஷ்டப்படுறோம். எங்களை பார்க்கவங்களை என்ன நினைப்பாங்க, நாங்க எவ்வளவு கஷ்டப்படுறோம், எங்க வேலையில எவ்வளவு கஷ்டம் இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியுமா? நாங்க வாங்குற சம்பளம் பத்தாயிரம் பத்தாயிரம் இப்போ ஒரு ஃபேமிலியில பத்தாயிரம் சம்பளத்தை வச்சு எதுவும் பண்ண முடியுமா? குடும்பத்தை ஓட்ட முடியுமா? ஏதோ எட்டரை டு நாலு மணி வரைக்கும் இருக்கணுமா? அது எல்லாரும் வந்து பார்ப்பாங்களா? நாங்க அந்த நாலு மணிக்கு அஞ்சு நிமிஷம் ஒரு நிமிஷம் தவறுனாலும் சஸ்பெண்ட் பண்ணிடுவாங்களாம். அப்ப நாங்க பகுதி நேர ஊழியரா தானே இருக்கோம். முழு நேர ஊழியரா ஆக்குங்க, முழு நேர ஊழியரா ஆக்குங்க, எங்களுக்கு அதுக்குரிய சம்பளத்தை கொடுங்க. நாங்க நாலு மணி அஞ்சு மணி வரைக்கும் நாங்க சென்டர்ல இருக்கோம். நாங்க யாரும் போலீஸ்காரங்க ஒண்ணுமே சொல்ல, நீங்க வாங்க வீட்டுக்கு அனுப்பிடுறோம்னு கூப்பிட்டு வந்தாங்க.
போலீஸ் என்ன சொல்லி கூட்டு வந்தாங்க? போலீஸ் என்ன சொல்லி கூட்டு வந்தாங்க?
கூப்பிட்டு வந்து பேசி அனுப்பிடுறோம்னு சொன்னாங்க. இங்க வந்து ரெண்டரை மணி நேரம் ஆயிடுச்சு. இங்க வந்து ஆஹ்
ஒரு மணி நேரம் வெயிட் பண்ண.
உங்கள்ட்ட கையெழுத்து எதுவும் வாங்கினாங்களா?
எங்களுக்கு கையெழுத்து வாங்கினாங்க, அங்க அடையாளம் கொடுத்துருக்கோம். நாங்க பயப்படல. நாங்க ஏன் பயப்படணும்? நாங்க எங்க சொந்த கோரிக்கை, எங்களோட வேலையில இருக்கிற வசதி நாங்க கிளம்பி இருக்கோம். வேற யாரும் ஊர் மக்கள் கிளம்பி வர முடியுமா இந்த கோரிக்கையை சொல்றதுக்கு? அப்ப போலீஸ்காரவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்க? எங்களை இடையில மடக்கி ஏதோ தீவிரவாதியை பிடிச்ச மாதிரி வந்து பிடிச்சிட்டு இருக்காங்க. நாங்க அப்படி அணிகுண்டு ஒண்ணும் கொண்டு போகலையே. எங்க பையன் செக் பண்ணி பாருங்க எல்லாரும். இதை வந்து நல்லபடியா இந்த இது எங்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா இந்த இந்த அரசு தான் காரணம். எங்களை வரவிடாம தடுத்ததே சென்னையில இருந்து தான் தடுத்திருக்காங்க. ஏன் தடுக்கிறாங்க? அவங்க முறையா செஞ்சுட்டா நாங்க ஏன் போறோம் அங்க தேடி?
இப்போ மனு கொடுக்க தான் போறோம்.
இப்போ மனு கொடுத்து தானே போறோம். நாங்க கத்தி வச்சுல, கம்பு வச்சுல. எங்க வண்டியை செக் பண்ணி பார்க்க சொல்லுங்க. ஏன் இப்ப இப்படி எங்களை இது டார்ச்சர் பண்ணணும்? ஆறு நாங்க இடத்த விட்டு கிளம்பி நாலு மணிக்கு கிளம்பணும். இப்ப டைம் ஒன்பது மணி, அஞ்சு மணி நேரம். அஞ்சு மணி நேரம் நாங்க படுற அவஸ்தைய யாருக்கு தெரியும்? அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கோம் நாங்க.
சரி, ரைட்டு. உங்க பேருக்கா?
சரி, உங்கள் பேர் என்ன?
என் பேரு பெத்தம்மா. நான் அங்கன்வாடி பணியாளர் சுந்தர.